Hi friends, welcome to Kumari R S family. நம்ம இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து காலையிலே நம்மளுடைய ரொட்டீன் வேலைகள் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காலையில் என்ன சமையல், மறுபடியும் மதியானம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து புட்டு பாத்திரம் இல்லை, அது ஓட்டையாயிடுச்சு, என்ன ஒன்று வாங்கலை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதனால் இதில் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் புட்டை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக புட்டு மாவு வந்து விரசி வச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். என்ன வந்து இந்த இதில் தான் வச்சு நான் அவிக்க போகிறேன். அதனால் அது அப்படி இருக்குது. மறுபடியும் இந்த பக்கம் வந்து சாதம் வந்து அடுப்பில் வச்சேன் வச்சு என்ன வடிக்கலை. இப்போ தான் சாதம் வந்து வெந்துடுச்சு. அந்தால மூடி வச்சுருக்கேன். இதை வடிக்கணும். அடுத்து வந்து இந்த சைடில் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். பெர்சிக்கு வந்து கொடுத்து விட்றதுக்கு, பெர்சிக்கு ஸ்கூல் உண்டு. இதில் கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. இதை தான் வச்சு அவளுக்கு கொடுத்து விட போகிறேன். மாதிரி மதியானம் நம்ம மீன் குழம்பு என்னது வைக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். காலையிலைக்கு புட்டு, புட்டுக்கு வந்து பழம் அந்த வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து பேயம்பழம், அதாவது நாட்டுப்பழமும் அதுக்கப்புறம் ஏத்தம்பழமும் இருக்குது. இது வந்து நாட்டுப்பழம், இது வந்து ஏத்தம்பழம். ஏத்தம்பழம் இது அவ்வளோமே. இது கூட ஒரு ஏத்தம்பழம் இருந்து இன்னும் ரெண்டு மூணு நாட்டுப்பழமாக இருந்தது. இது வந்து ஐம்பது ரூபா. அந்த இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாம்பழம் இருக்குது. மாம்பழம் நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அது போக இதில் ரெண்டு கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இது நூறுரூபா, அது ஐம்பது ரூபா, இது நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. மாம்பழம் புட்டு வச்சு புட்டுக்கு பழம் மாம்பழம்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நாளைக்கு புட்டை வைக்கணும்னு சொன்னோன்னே அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் இனிமேல் நம்ம வந்து இந்த புட்டுக்கு மாவை விரசி நம்ம வச்சிடலாம். ஆவி வந்து வந்துடுச்சு. இனிமேல் வந்து நம்ம மாவை விரசிட்டு நம்ம தூக்கி இதில் வச்சு நம்ம வச்சிடலாம். நான் வந்து புட்டு மாவு வந்து நேற்று திரிச்சேன். நம்ம அதையும் போய் பார்ப்போம். நான் வந்து புட்டுக்கு வந்து மாவு வந்து வச்சு வச்சாச்சு. இதில் இருக்குது. மறுபடியும் அந்த பாத்திரத்தையும் வந்து கழுவிட்டேன். இன்னும் சாதம் மட்டும் வடிக்கணும். அதை வடிக்கலாம். ரெண்டு மூணு பாத்திரம் கிடக்குது. இதை மட்டும் இனிமே பூசி எடுக்கணும். அதாவது பால் பாத்திரமும் அதில் வந்து கூட்டு வச்சுருந்த ஒரு பொரியல் பாத்திரமும் தான் கிடக்கு. அதை ரெண்டையும் பூசி எடுக்கணும். நேற்று வந்து நைட்லாம் மாவு வறுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சி. கீழெல்லாம் அந்த மாவு சிந்தி கிடக்கு பாருங்க. நான் இன்னும் ஒன்றுமே அதை தூக்கலை, ஒன்றுமே செய்யலை, அப்படியே இருக்குது. இதில் வந்து அந்த வாளியில் தான் அரிசி வந்து நான் வச்சுருந்தேன். இந்த வாளிலாம் கழுவலை. நைட்டில் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால போய் படுத்தாச்சு. இப்போ வந்து முட்டை வந்துட்டு அப்படின்னா அவளுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சிடலாம். சாதம் வடிச்சிட்டு மாதிரி புட்டும் பழமும் வச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு கருப்பட்டி காப்பி மட்டும் போடணும். அப்படியே நம்ம இங்கே வந்து பார்த்துடலாம். நான் சொன்னேன் அப்படின்னா நம்ம மாவு வந்து திரிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இடியாப்பத்துக்கு மாவு திரிச்சேன். இது வந்து பட்டு போல் இருக்கும். அதனால் இது வந்து புட்டுக்கு தனியாக திரிச்சிட்டேன் அந்தால. ஏன்னா நேற்று அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா நான் இடியாப்பத்துக்கே திரிச்சிருப்பேன். அப்புறம் புட்டுக்கு நம்ம திரிச்சிடலான்னு. இந்த ரெண்டு மாவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து நல்லா கொஞ்சம் கலர் நல்லா வறுத்துட்டேன். இது வந்து நியாயமானதான் வறுத்தேன். ஏன்னா இது புட்டுக்கு நம்ம ஒரு ரெண்டு மூணு இதுக்கு போதும்.
நான் இப்போ கொஞ்சம் எடுத்தேன். இதில் வந்து ஒரு ரெண்டு கிலோ போல் இருக்கும். இதில் வந்து ஒரு மூணு கிலோ கிட்ட மாவு இருக்கும். அந்தால வறுத்து போட்டுட்டேன். இது ரெண்டு சட்டி வறுத்தேன். இதில் ஒரு சட்டி தான் வறுத்தேன். வறுத்து போட்டாச்சு. இனிமேல் என்ன செய்யணும்னா இதை அவ்வளோத்தையும் அள்ளி நம்ம பாக்ஸுக்குள்ளே அடைச்சி வைக்கணும். நல்லா க ஆறட்டும் அப்படின்னு தான் டைனிங் டேபிளில் வச்சேன். இப்போ டைனிங் டேபிளில் பெர்சி மட்டும்தானே இருந்து சாப்பிடுவா, அதனால் பிரச்சனை இல்லை. அவள் சேரில் இருந்தே சாப்பிட்டுட்டு போயிடுவா, அதனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா அந்த டைனிங் டேபிள் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு லஞ்ச் பேக்கு எல்லாமே தூக்கி வச்சுருப்போமா, அதனால் இதாகும். இது வந்து கொஞ்சம் விரித்து வைக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதனால தான் அன்றைக்கி கோதுமை மாவும் இதில் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இது அரிசி மாவும் இதில் காய வச்சு வச்சாச்சு. கோதுமை மாவும் எடுத்து வச்சு உள்ளே வச்சுட்டேன். சரி, இனிமேல் வந்து கோழி குஞ்சு சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு இரை போடணும். அடுத்து இனிமேல் இதை வந்து அள்ளி வைக்கணும். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அன்றைக்கி ச எப்படியும் மதியத்துக்கு பிறகு தான் அள்ளி வைக்கணும்னு வச்சுருக்கேன். இது நல்லா இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இடியாப்பத்துக்கு வந்துச்சு. சாரி, புட்டுக்கு வந்து ஆவி வந்து வந்துடுச்சு. இன்னும் நம்ம வந்து இதையும் கொஞ்சம் வெந்தோடனே அந்தால அதையும் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து முட்டையும் முட்டை வந்து உடைக்கல, உடஞ்சி வரல பார்த்தீங்களா? உப்பு ரெண்டு போட்டுட்டோம் அப்படின்னா முட்டை வந்து உடஞ்சி வராது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெந்நி தண்ணி வந்து சூடானோடனே அதுக்கப்புறம் முட்டையை போட்டாலும் உடையாது. நான் வந்து ரெண்டு உப்பு போட்டேன். தண்ணி பச்சை தண்ணியிலே போட்டுட்டேன். ஆனால் ரெண்டு உப்பு போட்டதுனால அது முட்டை வந்து உடஞ்சி வரல. என்னை உடச்சி வச்சு கோழி வந்து கூவுது. உடச்சி வச்சு நம்ம என்ன சாப்பாடாக கொடுத்துடலாம். நான் கொஞ்சோண்டு என்ன சாதத்தை வடிச்சிடறேன். வடிச்சிட்டு கொஞ்சம் கருப்பட்டி காப்பி போட்டுடலாம். புட்டு வந்து வேக வச்சு இந்தா இருக்குது. அதை பெர்சிக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். வெந்துடுச்சு. அவளுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகுதா, அதனால் அந்த அதையும் எடுத்தாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து பழம் வந்து இருக்குது. பழமும் எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் ஒரு மாம்பழமும் வெட்டி அவள் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு டிஃபன் பாக்ஸில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நம்ம பார்க்கலாம். அவள் வந்து இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. மறுபடியும் பழம் இருக்கா, இந்தா இருக்குது மாம்பழம். நம்ம மாம்பழம் என்ன போதும் அப்படின்னு சொல்லி சொன்னால் லஞ்ச் பேக்குக்குள்ளே வச்சாச்சு. இந்தா இருக்குது பாருங்கள், பாக்ஸுக்குள்ளே எல்லாமே இதை லஞ்ச் டவல் உள்ள டிஃபன் பாக்ஸ் வச்சு வச்சாச்சு. ஸ்பூன் எல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான். இனிமேல் அவளுக்கு வந்து தலை இழுக்கணும். மறுபடியும் அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. அவங்களுக்கு மாம்பழம் இருந்தாலே போதும், அதை வச்சே அழகாக சாப்பிட்றாவ. நான் என்ன தலை இழுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த கலர் ட்ரெஸ் தான் அவள் போட்டுட்டு போகணும், அதனால் கலர் போட்டுட்டு போகிறா. சரி பார்ப்போம். நெத்திலி மீன் வந்து இருக்குது. நம்ம இதை கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துகிட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பார்க்கலாம். நல்லா ஒரு சட்டி நிறையா இருக்குது, அப்படி இருக்குது. இதில் ரெண்டு மூணு பாத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் கழுவணும். இப்படி தான் இருக்குது. நான் என்ன போய் மீனை மொதல் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கு பிறகு நம்ம வந்து வேலை பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் இப்போ தான் போஞ்சு போட்டு குடிச்சிருந்து, அதனால் அந்த எலுமிச்சை பழம் இது இருக்குது. எனவே நான் அந்த மீன் வந்து கழுவிட்டு வந்துடுறேன்.
மீன் கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்ல, இப்போ மீன் கழுவிட்டு வந்தாச்சு. கழுவிட்டு இங்கே வந்து குழம்பு கூட்டி போட்டிருக்கேன். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, மீன் தான் இருக்கா. கொஞ்சம் நெத்தலி மீன், முருங்கைக்காய், தக்காளி, மறுபடியும் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி அதையும் வச்சாச்சு. நாங்கள் வந்து கூட்டி இதுலேயே உப்புலாம் போட்டு வச்சு வச்சுருவோம். வச்சாச்சு இன்னும் தூக்கி வைக்கணும். கையை வச்சு கலந்தால் தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நீங்கள் நினைப்பீங்க கையை போட்டு கலக்குறாங்கன்னு, கை சுத்தமாக தான் இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு வந்து விரசி வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் முள் எடுத்து வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கூட்டு வைக்கிறதுக்கு. அவ்வளோந்தான். என்ன வந்து நான் வந்து குழம்பு வச்சிடுறேன். மறுபடியும் கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் கழுவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு எல்லாம் தூக்கி வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு பார்க்கலாம். இதில் வந்து சமையல் வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. நான் குழம்பு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா குழம்பு வந்து நல்லா காஞ்சிடுச்சு. மறுபடியும் ரெண்டு வெந்தயமும் பொடிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா நேற்றும் நெத்தலி மீன் தான். அப்போ இன்னைக்கு நெத்தலி மீன் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வாய்வு என்னதும் இருக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் வெந்தயம் வந்து பொரிச்சு போட்டு போட்டாச்சு. அதான் இருக்குது. அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து நெத்தலி மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து நெத்தலி மீன் கூட்டு வைக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வேலை வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து மீன்லாம் போட்டு நல்லா நம்ம கூட்டையும் வச்சுட்டு மறுபடியும் மதியானம் பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துடலாம். அதுக்கு பிறகு தான் வேலை பார்க்கணும். கோழி வந்து இந்தா நிற்கிது பாருங்கள், கோழி குஞ்சு பார்த்தீங்களா? அஞ்சு கோழி குஞ்சு தான் நிற்கிது. மாதிரி எல்லாம் நாலு எண்ணத்தை கீரி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இதுதான் நிற்கிது. இதுக்கு காவலுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அதில் வந்து சேவல் நிற்கி பார்த்தீங்களா? இது அங்கேயே நிற்கும். கீரி அங்கேருந்து வர்ற எப்படி தெரியும்லாம் தெரியாது, உடனே சத்தம் போட்டு கூப்பிட்ருவோம். அந்தாலும் நம்ம வெளியில் வந்து பார்த்துடலாம். நான் வந்து இப்போ கிச்சனில் நம்ம இதில் நிற்கிறதுனால அது வந்து சரி இதில் நிற்கட்டும்ன்ட்டு போட்டிருக்கேன். இல்லைன்னா ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு போட்டுருவோம். இந்த கூடு போட்டு அந்தெல்லாம் அடைச்சி வச்சு வச்சுருவேன். அந்தெல்லாம் இருக்கும் சின்ன குஞ்சு. ஏன்னா இது இதுங்களை இப்போ தான் லைட்டாக ரெக்க முளைச்சி வந்து வந்திருக்குது. சரி, நான் வந்து நம்ம சமையல் வேலையை பார்ப்போம். ஏன்னா மீனெல்லாம் பொரிச்சிடலாம். மீனெல்லாம் பொரிச்சிடலாம். பொரிச்சுக்கிட்டு நம்ம இந்த கூட்டையும் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நெத்தலி மீன் முள் எடுத்து வச்சுருந்தால அதான் அதை போட்டு கொஞ்சம் இதில் புளி ஊற்றணும் பார்த்துடுங்க. அப்புறம் ரெண்டு உப்பு போடணும். மறுபடியும் இன்றைக்கி முட்டையை வந்து அவிச்சு வச்சுட்டேன்னா அதனால் இது கூட முட்டை போடலை. இல்லைன்னா முட்டை போட்டு நம்ம கிளறுனா சூப்பராக இருக்கும். நெய் முட்டையும் வேறு இல்லை, அதனால் மூணு பேர்த்துக்கு பெர்சிக்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன். என்ன அவங்க அப்பாவுக்கும் பசங்களுக்கும் தான். அதனால் அது இருக்குது.
இது வந்து நல்லா அந்த கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஆள் இதை இவ்வளோ கூட்டையும் சாப்பிடுவாங்க, அப்படி நல்லா ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெத்திலி மீன் வாங்குனீங்க அப்படின்னா. எங்களுக்கு வந்து இது கரு நெத்திலி, சின்ன நெத்திலியாக இருக்கும். பெரிய நெத்திலி இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா முட்டை போட்டு அதுவும் கிண்டிட்டா நல்லா முட்டை கணக்காகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இப்படி கிண்டி வச்சு நம்ம சாப்பிட்றலாம். சரி, நான் என்ன வந்து நெத்திலியும் மாற்றி போட்டுடலாம். மாற்றி போட்டுடலாம். இதை வந்து மீனுக்கு தேங்காய்லாம் போட்டாச்சு, உப்புலாம் போட்டாச்சு, கொஞ்சம் சீரகத்தெல்லாம் போட்டாச்சு. இந்த இதை வந்து முடிஞ்சிடுச்சு. இனிமே வந்து இறக்கி வச்சு பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு மதியானம் வந்து விளாக் எடுத்த பிறகு அதுக்கு பிறகு எடுக்கலை, கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்து அது பிறகு அந்தளவு எடுக்கலாம். அதுக்கு பிறகு அவ்வளோதான். அங்கே வீட்டுக்குள்ளே வந்து லேப்டாப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு, மறுபடியும் கம்ப்யூட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சரி நம்ம வெளியில் வந்துடுவோம், ஏன்னா முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நல்லா சவுண்டாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான் நம்ம விளாக் வந்து இன்றைக்கி. அது காலையிலையும் இன்றைக்கி மதியானமும் நான் என்னென்ன சமையல் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் கோழி குஞ்சை பார்த்துருப்பீங்க நீங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.